Welcome to Nellai happy kitchen. ரொம்ப ஈஸியாக அதே நேரத்தில் டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு chicken kurma ரெசிபி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க chicken kurma எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குருமாக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். 2 பெரிய வெங்காயம், ஒரு முறி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன், 2 தக்காளி, ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம், ஒரு பவுலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்திருக்கேன். காரத்துக்கு வந்து 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வேறு எந்த ஒரு காரத்துக்கான பொடியும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த பச்சை மிளகாவோட எரிப்பு மட்டும்தான். 1/2 கிலோ அளவுக்கு chicken எடுத்திருக்கேன். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இப்போ மிளகாவை சேர்த்துடலாம். மிளகாய் சேர்க்கும் போது நீல வாக்கில் கீறிட்டு சேருங்க. அப்படின்னா தான் மிளகாவோட காரம் அந்த குருமாவில் இறங்கும். 10லேருந்து 15 எண்ணிக்கையில் சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். இதோட 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளியை சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் இதோட சேர்த்துடலாம். எல்லா பொருளையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாலே போதும். இந்த குருமாவை ரொம்பவே ஈஸியாக 15 மினிட்ஸ்க்குள்ளே வச்சிடலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துடலாம். கொஞ்சமாக மட்டும் இப்போ மல்லியலை சேர்க்குறேன். லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சம் மல்லியலை தேவைப்படும், அதுக்காண்டி எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். அப்புறம் தேவைப்பட்டதுன்னா பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு லிட்டு போட்டு மூடி 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். chicken நல்லா வெந்து தண்ணி விட்டுருக்கு. இந்த குருமாக்கு தேவையான அளவு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். இந்த குருமாக்கு தேவையான மசாலாவை மட்டும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காவை இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இதோடைய 3 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துடலாம். 10லேருந்து 15 எண்ணிக்கையில் முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். மிளகு 2 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காவை குருமாவில் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பரிமாறும்போது கொஞ்சமாக மல்லியில் சேர்த்துட்டு பரிமாறுங்க. இது ஆப்பம் இடியாப்பத்துக்கு ஒரு பெஸ்ட்டான குருமா. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.